இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் நடந்த நிகழ்வு. நாங்கள் சின்ன பிள்ளையில கிரிக்கெட் பார்க்குறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம், கிரிக்கெட்டே பார்க்க முடியாது. ஏதோ ஒரு இடத்துல மட்டும்தான் டிவி இருக்கும், அதுவும் பொது டிவி. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டிவி வந்து பத்துக்கு பத்து தான் இருக்கும். அந்த இதுக்குள்ளே போயிட்டு பார்த்தா ஒரு ஐம்பது பேர் உள்ளே இருப்பேன், நின்றுக்கிட்டு உட்காந்து இப்படியே பார்ப்பாங்க. அப்போல்லாம் தெரியும் பழைய காலத்தில். இப்போ தான் நம்ம லைவில் பார்க்குறோம். அப்போல்லாம் லைவ் ஓடிட்டு இருக்கப்பே இந்த ஒரு மணிக்கு இப்போல்லாம் வந்து செய்தி அரை மணி நேரம் போட்டுருவாங்க. உனக்கு இருக்க கூட வெளில போக முடியாது, அப்படியே உள்ளே உட்காந்துருப்போம். இல்லைன்னா இன்னொருத்தர் வந்து உட்காந்துக்குவேன், வெளில அப்படியே கதவை தட்டிக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் வாரம் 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 இப்படி முண்டிக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்படுவோம் கிரிக்கெட் பார்க்க. நைட் நேரத்தில் வந்து தூக்கி டிவி வெளில வச்ச பிறகு அப்படியே விடிய விடிய கை தட்டிக்கிட்டு அப்படி என்ஜாய் பண்ணி பார்க்குறது. அப்படி கஷ்டப்பட்டு நாங்கள் டிவி பார்த்து வந்ததுனால தான் இன்றைக்கி வந்து எங்களுக்கு கிரிக்கெட் மேலே வந்து அவ்வளோ ஒரு மோகம், அவ்வளோ ஒரு பாசம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்க காலத்தில் அப்படியே டேஸ் லெவன் டேஸ் லெவன் சொல்லி ஆளாளுக்கு வந்து ஒரு கிரிக்கெட் விளாட்றாங்க. அதில் எல்லா நாட்டுக்காரனும் உள்ளே இணைச்சிக்கிறோம். நம்ம அந்த பாசமே போயிடுச்சு. முன்னாடி நம்ம நாட்டுக்காரங்க வந்து விளாட்றத பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி கிரிக்கெட்டோட இதே முடிஞ்சு நம்ம ஜெயிக்கணும், நம்ம முன்னுக்கு வரணும்னு தான் நினைக்கிறாங்க தவிர அது ஒரு பணமாக மாற்றிட்டாங்க பொழுதுபோக்காக இருந்த கிரிக்கெட்டை. இதெல்லாம் மறந்து முன்னாடி இருந்து நாங்கள் நைன்டீன் கிட்ஸு நாங்கள் வாழ்ந்த கைத்தட்டி சந்தோஷமாக என்ஜாய் பண்ண கிரிக்கெட்டு இனி மறுபடியும் வரணும். அதுதான் சிறப்பு. டிவியே பார்க்க முடியாமல் இருந்த எங்களுக்கு ஐம்பது பைசா ஒரு ரூபா காசு கொடுத்தெல்லாம் நாங்கள் டிவி பார்த்துருப்போம். ரொம்ப கொடுமையாக இருக்கும் அந்த நேரம். மழை, வெயில், புயல் எல்லாமே கடந்து வந்து அந்த கிரிக்கெட்டு இன்றைக்கி ஃபைனலில் இந்தியா ஜெயிக்கணும். அதுக்கு எங்கள் Jana Bala YouTube channel சார்பாக வாழ்த்துக்கள். Thanks.